உருவம் காணப்படும் சிற்பம் தென்னிந்தியாவின் ஹொய்சளக் கலையின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இது கர்நாடகாவில் உள்ள ஹொய்சள வம்சத்தினரால் கட்டப்பட்ட ஹொய்சளேஸ்வரர் கோவில் போன்ற பிரசித்தமான கோவில்களின் சுவற்றில் காணப்படும் சிற்பமாக இருக்கலாம். இந்த சிற்பம் நடராஜர் என அறியப்படும் நடனம் ஆடும் சிவபெருமானின் உருவமாக இருக்கலாம். அவர் ஒரு காலால் அசுரனை அடித்து அழித்துக் கொண்டு மற்றொரு காலால் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார். இது சிவனின் ஆனந்த தாண்டவத்தை, ஆழமான ஆனந்தத்துடன் நடனம், குறிக்கிறது. இந்த சிற்பத்தின் வரலாறு. இது சுமார் பன்னிரண்டு மைனஸ் பதிமூன்று இம் நூற்றாண்டில் ஹொய்சளப் பேரரசின் காலத்தில் உருவாக்கப்பட்டது. ஹொய்சளர்கள் தங்கள் கோவில்களில் மிக விரிவான சிற்பங்களை செதுக்கி அவற்றை அடுக்கு மாதிரியான கட்டமைப்புகளுடன் அமைத்தனர். இந்த சிற்பக்கலை ஸ்டியாடை சோப்ஸ்டோன் கல்லில் செதுக்கப்பட்டிருக்கும். இது அந்த காலத்தில் மெல்லிய விவரங்களை செதுக்க எளிதாக இருந்தது. இந்த சிற்பம் சிவனின் படைப்பு, பாதுகாப்பு, அழிவு, மறுபிறப்பு, கருணை ஆகிய பஞ்சகிரியைகளை எடுத்துக்காட்டுகிறது. இது தென்னிந்தியாவின் சமய மற்றும் கலாச்சார செழுமையை வெளிப்படுத்துகிறது.